பத்து நிமிஷம் இருந்தால் போதும், இந்த ரெசிபியை ஈஸியாக செஞ்சிடலாம். சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். ஒரு வாரம் வச்சு சாப்பிட்லாங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து லோ ஃப்ளேமில் கலர் மாறி நல்லா வாசம் வர வரையும் வறுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி சின்ன சைஸ் புளி சேர்த்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், முக்கால் ஸ்பூன் உப்பு, ஒன்றரை கைப்பிடி புதினா நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணது, அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அஞ்சு பல் பூண்டு தட்டுனது, நாலு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயம், இதெல்லாம் நல்லா பொரியட்டும். அதோட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுட்டே இருங்க. புதினா லைட்டாக கலர் மாதிரி வரும். அப்போ மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். எண்ணெய் லேசாக பிரிஞ்சு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறுனதும் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு வாரம் நல்லா இருக்குங்க. சூடான சாதத்தில் நெய் போட்டு இந்த தொக்கு போட்டு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இன்னும் நிறைய ரெசிபிக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.